வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை அடிவாரத்து விவசாய பொண்ணு. நம்ம காலப்பநாயக்கன்பட்டியில் வர வெள்ளிக்கிழமை மகா மாரியம்மன் கும்பாபிஷேக விழா நடக்குது. அதுக்கான முன்னேற்பாடுகள் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு போய் சேரும். இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கான திடல் எல்லாம் பக்கத்தில் இருக்க தோட்டத்தில் அனுமதி கேட்டு எல்லாமே அமைச்சாச்சு. சாப்பிட்ற தட்டு டம்ளர்லாம் போடுறதுக்கு இப்போ ஒரு குழி நோண்டிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, கணபதி பூஜை, பசு பூஜையெல்லாம் பார்க்க போகிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை தீர்த்த குடம் வரும், அது அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. இனி அடுத்தடுத்து கும்பாபிஷேகத்துக்கான எல்லா வீடியோவும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலை யாகசாலையில் மற்றும் அவர்கள் இல்லங்களில் முளைப்பாரி போடுதல், கங்கணம் கொட்டும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. நிகழ்ச்சியின் அடுத்த அங்கமாக இன்றைய தினம் சித்திரை மாதம் 20ஆம் நாள் 3/5/2025 சனிக்கிழமை இரவு தற்பொழுது கிராம சாந்தி என்று சொல்லக்கூடிய வகையிலே கிராம தேவதைகளை வழிபாடு செய்யும் நிகழ்ச்சியான நடைபெற்று தொடர்ந்து கிராம தேவதைகளுக்கு பலி இடும் நிகழ்ச்சியானது நடைபெறும். அதற்கு முன்பாக கிராம சாந்தியில் கிராம தேவதைகளை வணங்கி வாஸ்து பூஜை என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த வாஸ்துவை கோவிலில் அருகே உள்ள இடத்திலே
வாஸ்து பிரம்ம பிரச்சோதயாதே ஸ்வாஹா. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்ம பிரச்சோதயாதே ஸ்வாஹா. ஓம் அம்சாரூடாய வித்மஹே குஞ்சகஸ்தாய தீமஹி தன்னோ வாஸ்து பிரம்ம பிரச்சோதயாதே ஸ்வாஹா. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்யகர்ப்பாய தீமஹி தன்னோ வாஸ்து பிரம்ம பிரச்சோதயாதே ஸ்வாஹா.
காலை கணபதி பூஜை ஆரம்பிச்சாச்சு.
ध्रुवन्ते राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवन्त इन्द्रश्चाग्निश्चा राष्ट्रं धार यथा ध्रुवं முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் நம்பியே எப்பொழுதும் கைதொழுவேன் நான் இஷ்ட தேவதாக குலதேவதாக.
பிரார்த்தயது சேஷ்டதமாய கர்மணி. அருகிவோம் அருகிவோ சாமவேத பிரியே சாமவேதம் அவதாரயா அக்ன ஆயாகி வீதயே கிருணானோ ஹவ்யதாதயே நியோதாசத்சி பரிகிஷி. அருகிவோம் அருகிவோம் அதர்வேத பிரியதருணவேதம் சன்னோ தேவிரபட்டயா பவந்து வீதயே சய்யோ ரவிஸ்ரவந்து நஹ. காணாபத்ய பிரியே கணபதி தியானம்.
गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बो फलचारभक्षितम्.